வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கலங்கும் திமுக, இரண்டு தொகுதியில் திமுக தோல்வியா? திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய பெரும் விதத்தில் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து விதமான தொகுதிகளும் களமிறங்கணும். ஓகேங்களா? அதாவது என்னவென்றால் ஒரு மெஜாரிட்டியை இந்த ஒரு தேர்தலை வந்து படைக்கணும் அப்படின்றதுக்காக பல விதமான முயற்சிகளையும் ஈடுபட்டிருந்தார்கள். அதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான தொகுதி மெஜாரிட்டியில் இருந்தாலும் ஒரு சில தொகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா நாற்பதுக்கு நாற்பது அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. ஓகேங்களா? இப்போது ரொம்ப முக்கியமாக பார்க்கக்கூடிய முக்கிய தொகுதிகள் எது எதுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர், தூத்துக்குடி, மத்திய சென்னை, நீலகிரி, வட சென்னை, தென் சென்னை, அரக்கோணம், வேலூர், திருவண்ணாமலை, ஆரணி, தருமபுரி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, பொள்ளாச்சி, தஞ்சாவூர், பெரம்பலூர், தேனி, தென்காசி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும்பான்மையுடன் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய தொகுதிகள். இதில் வந்து பார்த்திங்கன்னா மெஜாரிட்டி எங்கே குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கோயம்புத்தூர், கோவையிலே உங்களுக்கு தெரியும் ஆதரவு என்பது கொஞ்சம் அப்படி இப்படி போய் தான் வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு வரும். மற்றதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா தேனியில் வந்து பார்த்திங்கன்னா பெரும் வாரியாக வந்து நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அங்கே வந்து வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே திமுக, அதாவது திமுக பலம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதிமுக என்பது பெரும்பான்மையுடன் வந்து அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலே அங்கே அந்த இடம் மட்டும் பெரும்பான்மையாக வெற்றி பெற்றாங்க. அந்த ஒரு சூழலில் அதிமுகவுக்கு கை வந்த இடம் என்று சொன்னால் தேனி தான். அங்கே தான் வந்து அவங்களுக்கான அடி உரமே அங்கே தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு இருக்கும் பொழுது மெஜாரிட்டி பார்க்கும்போது சொல்ல திமுகவுக்கு கொஞ்சம் பின்புலம் கம்மியாக இருக்கிற இடம்னா இந்த இரு இடங்களை சொல்லலாம். மற்ற இடங்களும் இருக்கிறது, இந்த இடத்துல கொஞ்சம் கம்மி அப்படின்றதான் வந்து சொல்லிட்டு வராங்க. இந்த ஒரு சூழலை இது சொ தொடர்ந்து நீடித்தே போனால் பின்னடைவு என்பது மிகவும் வந்து பார்த்திங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏற்படும் அப்படின்னு அரசியல் வட்டாரங்களை சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதனை. ஜூன் நான்காம் தேதி தெரிந்துவிடும் யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பதனை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.